சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் lebanon இன் கிராமத்தை குறிவைத்து இஸ்ரேலிய ஆளில்லா விமானம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கிஸ்புல்லா ஆயுத குழுவுடனான போர் நிறுத்தத்திற்கு மத்தியில் தெற்கு lebanon இன் நபாதிக் கவர்னரேட்டில் உள்ள பீட்லிஃப் கிராமத்தை இஸ்ரேலிய ஆளில்லா விமானம் குறிவைத்துள்ளதாக அந்த நாட்டின் தேசிய செய்தி நிறுவனம் NNA தெரிவித்துள்ளது. மேலும் காசாவின் தெற்கு நகரமான ரபாவில் இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதல்களை தொடர்ந்து மீட்பு அமைப்பின் குழுவினர் காயமடைந்த பலரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர் என்று காசாவின் சிவில் பாதுகாப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. ரபாவில் உள்ள அல்ஜெனீனா மற்றும் கிர்பெத் அல் அடாஸ் ஆகிய பகுதிகளில் ட்ரோன் தாக்குதல்கள் நடைபெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இம்ரான்கானை விடுதலை செய்யுமாறு கோரி போராட்டம், 96 பேருக்கு நீதிமன்றம் பிடியாணை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானை விடுதலை செய்யுமாறு கோரி இஸ்லாமாபாத்தின் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு 96 பேருக்கு எதிராக பாகிஸ்தான் பயங்கரவாத எதிர்ப்பு நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் தெரிய வருகையில் இம்ரான்கான், அவரது மனைவி, கைபர் பக்துவான் மாகாண முதல்வர் உள்ளிட்ட 96 பேருக்கு எதிராகவே பிணையில் விடுவிக்க முடியாத வகையில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு முதல் சிறை தண்டனை அனுபவித்து வரும் பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானை விடுதலை செய்யுமாறு கோரி கடந்த நவம்பர் மாதம் 13ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை நாடளாவிய ரீதியில் போராட்டங்கள் மற்றும் பேரணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது ஏற்பட்ட அமைதியின்மையில் 12 பேர் உயிரிழந்ததுடன் 100க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம், அதானி மீது america குற்றச்சாட்டு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதானியின் சூரிய மின்சக்தி நிறுவனம் தயாரிக்கும் மின்சாரத்தை விநியோகிப்பதற்கான ஒப்பந்தத்தை பெறுவதற்காக ஆந்திரா, ஒடிசா, தமிழ்நாடு, காஷ்மீர், சத்தீஸ்கர் மாநிலங்களில் அரசு அதிகாரிகளுக்கு ரூபாய் 2000 கோடிக்கு மேல் லஞ்சம் கொடுத்துள்ளார் என்று america குற்றம் சாட்டியது. இதை மறைத்து அமெரிக்கர்களிடமிருந்து அதிகளவிலான முதலீடுகளை பெற்றுள்ளதாகவும் இது அமெரிக்க சட்டத்திற்கு எதிரானது என அமெரிக்காவின் பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை ஆணையம் சார்பில் நியூயார்க் பெடரல் கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அதானியின் மருமகனும் அதானி கிரீன் எனர்ஜி நிறுவன செயல் இயக்குநருமான சாகர் அதானி உட்பட 7 பேர் மீது லஞ்சம் மற்றும் கடன் பத்திர மோசடி தொடர்பாக தனித்தனியாக குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த வழக்கில் அதானிக்கு எதிராக அமெரிக்க கோர்ட் பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளது. இதற்கிடையே தங்கள் மீதான குற்றச்சாட்டுகள் அனைத்தும் அடிப்படை ஆதாரமற்றவை. அமெரிக்காவின் இந்த குற்றச்சாட்டுகளை சட்டப்படி எதிர்கொள்வோம் என்று அதானி குழுமம் அறிவித்துள்ளது. இந்த விவகாரம் இந்திய அரசியலில் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. தொழிலதிபர் அதானியை கைது செய்ய வேண்டும் என எதிர்க்கட்சியினர் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். இந்த நிலையில் அதானி மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டக்குழு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இன்று நாடாளுமன்ற வளாகத்தில் india கூட்டணி கட்சியினர் போராட்டம் நடத்தியுள்ளனர்.
அமெரிக்க குடியேற்ற விதிகளை மீறியதாக infosys நிறுவனத்திற்கு 238 கோடி அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. வெளிநாடுகளில் இருந்து america வில் பணியாற்றும் infosys ஊழியர்களுக்கு H-1B தொழில் விசா பெறுவதற்கு பதில் B1 பார்வையாளர் விசாக்களை தவறாக பயன்படுத்தியுள்ளதை அமெரிக்க குடிவரவு அமைப்பான ICE கண்டுபிடித்துள்ளது. H-1B visa பயன்படுத்தினால் ஊழியர்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம், குடிவரவு ஆகியவற்றில் அமெரிக்க சட்ட விதிகளை பின்பற்ற வேண்டும். ஆதலால் infosys நிறுவனம் H-1B விசாவிற்கு பதில் B1 பார்வையாளர் விசாக்களை பயன்படுத்தி ஊழியர்களை பணியாற்ற வைத்து குறைவான சம்பளம் கொடுத்துள்ளனர் என்பதை அமெரிக்க குடிவரவு அமைப்பான ICEயின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. நாராயணமூர்த்தியின் infosys நிறுவனமே லாப நோக்கத்திற்காக மோசடியில் ஈடுபட்டு சிக்கியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் குறித்த அபராத தொகையை செலுத்துவதாக infosys நிறுவனம் ஒப்புக்கொண்டுள்ளது. இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ள டொனால்ட் லூ என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்க உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ நாளை மறுதினம் இலங்கை விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். india, இலங்கை மற்றும் நேபாளம் ஆகிய நாடுகளுக்கான விஜயத்தின் ஒரு பகுதியாக அவரது இந்த விஜயம் அமையவுள்ளதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க இலங்கை கூட்டு முயற்சிகளை முன்னெடுக்கும் நோக்கில் அவர் இலங்கை வரவுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் உலகை அச்சுறுத்தும் ப்ளீடிங் ஐ வைரஸ் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தற்போது ஆப்பிரிக்க நாடுகளில் புதிதாக மார்பர்க் வைரஸ் எனப்படும் ப்ளீடிங் ஐ வைரஸ் பரவி வருகின்றது. இந்த ப்ளீடிங் ஐ வைரஸ் தற்போது ஆப்பிரிக்க நாடுகளை புரட்டி போட்டு வருகின்றது. குறிப்பாக இந்த வைரஸால் கிழக்கு ஆப்பிரிக்க நாடான டுவண்டாவில் மட்டுமே இதுவரை சுமார் 15 பேர் உயிரிழந்தனர். கடந்த 2 மாதங்களில் மட்டும் இது 17 ஆப்பிரிக்க நாடுகளுக்கு பரவியுள்ளமையும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் Brazil, Kenya, Rwanda, Congo, Uganda, Bolivia உள்ளிட்ட இந்த 15 நாடுகளுக்கு செல்லும் தங்கள் நாட்டு பயணிகளுக்கு பிரிட்டன் அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்திய பெருங்கடல் பகுதியில் உள்ள டியாகோ கார்சியா தீவில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக நிர்கதியாகி இருந்து புலம்பெயர்ந்தோர் பிரித்தானியாவிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இவ்வாறு அழைத்து வரப்பட்டவர்களில் இலங்கையை சேர்ந்த தமிழர்கள் சிலர் உள்ளடங்குவதாக தெரியவந்துள்ளது. இதன்படி குறித்த இலங்கையர்கள் வெளிவிவகார அமைச்சின் நிதியுதவியுடன் எதிர்வரும் 6 மாதங்கள் பிரித்தானியாவில் தங்கியிருப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சுமார் 60 புலம்பெயர்ந்தோரை கொண்ட இந்த குழுவில் பெரும்பாலானவர்கள் கடந்த 2021ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் டியாகோ கார்சியா தீவின் தற்காலிக முகாம்களில் தங்கியிருந்துள்ளனர். இந்த நிலையிலேயே குறித்த புலம்பெயர்ந்தோரின் நலன் கருதி அவர்கள் அழைத்து வரப்பட்டதாக பிரித்தானிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.